அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அதானி என்ன எனக்கு மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, யாரிடம் கேட்கிறாய் வரி, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி அப்படின்னு நம்ம சிவாஜி கட்டபொம்மன் டைலாக பேசின மாதிரி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அதானியை விட்டு விலாஸ் விலாசன் விளாசிருக்காரு. நம்ம ரொம்ப தவிர்க்கவே முடியாத ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் சந்திப்பது, அதை குறித்து விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். என்னப்பா சொல்ற, உண்மையா நெசமா அப்படின்லாம் உங்களுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் போய்கிட்டு இருக்கோம். அன்புமணி ராமதாஸ் அதானியை பத்தி பேசிட்டாரா, நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சாரா அப்படின்லாம் கேள்விகள் உங்களுக்குள்ள எழுந்திருக்கும். இல்ல இல்ல, அவர் வழக்கம் போல இன்னும் நாடாளுமன்றத்துக்கு போல, இங்க ம மழை வெள்ள நிவாரண பணிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா தேர்தல் வருது இல்லையா, அதனால கொஞ்சம் அந்த முக்கியமான வேலைகள் எல்லாம் இருக்காரு. அப்போ பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது கேட்டிருக்காரு, திமுக அரசு மேல தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு வருது, வேற எந்த கட்சியும் எந்த டிவியும் எந்த ஊடகமும் அவங்க மேல ஸ்டாலின் அதானி சந்திப்பு குறித்து எந்த ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்தல. எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு அமெரிக்காவுல, போதியா தமிழ்நாட்டு மானம், எங்களுக்கு தமிழ்நாட்டு மானம் குறித்து எங்களுக்கு தான் பத பதைக்குது, யாருமே பேச மாட்டீங்களே அப்படின்னு கொந்தளிச்சார். ரொம்ப உணர்வு பூர்வமா இருந்துச்சு, எமோஷ்னலா இருந்துச்சு, நாமளே வாய் அடைச்சு போயிட்டோம் அந்த அளவுக்கு பேசியிருந்தாரு. அதை என்ன பேசினார் அப்படிங்கிறத நீங்க ஒரு ஒரு சின்ன கிளிப்பு ஒன்று பார்த்துருங்க, கேட்டுருங்க, விவரமா பேசுவோம்.
ஏன் அன்புமணி ஹிண்டன்பர்க் அதானி பத்தி பேசல அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. ஹிண்டன்பர்க்கும் எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதானிக்கு எனக்கு சம்பந்தம் இருக்குது, எனக்கும் டான்ஜெட்கோக்கு சம்பந்தம் இருக்கு, எனக்கும் மின்சார வாரியத்துக்கு சம்பந்தம் இருக்கு. ஏன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் கரண்ட் பில் கட்டுறேன், அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு, நான் பேசுவேன். நான் என்ன அதானி எனக்கு நான் மாமனா மச்சானா? அதானிய வந்து விசாரணை பண்ணுங்க, அதானிய சிபிஐ விசாரணை பண்ணுங்க, எஃப்பிஐ பண்ணுங்க, இடி பண்ணுங்க, இன்கம் டாக்ஸ் பண்ணுங்க, ஏன் ஜேபிசி கூட வச்சுட்டு போங்க. அது செய்யுங்க, அவசியம் செய்யணும், செய்யுங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதே நேரத்தில் அதானி ஸ்டாலினையும் விசாரணை பண்ணணும்.
ஆவேசப்பட்டு கொந்தளிச்சு போய் பேசுறாரு பாத்தீங்களா. இப்போ திமுக மேல ஏதாவது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அதை எதிர்கட்சிகள் பேசுது, பாட்டாளி மக்கள் கட்சி பேசுது அப்படின்னா அதுக்கு திமுக பதில் சொல்லும். அதை மீறி ஏதாவது குற்றச்சாட்டு நிரூபி நிரூபிக்கப்படுதுன்னா அது நீதிமன்றம் போகும், அது அது நடைமுறை, அது அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க. இப்போ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருதுன்னாலும் அதுக்கு நாம திமுகவை ஆதரிச்சு பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதுக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க, பதில் சொல்லுவாங்க, பதில் சொல்லியிருக்காங்க. அவங்க திமுக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த மூணு ஆண்டுகளா அதானி நிறுவனத்தோட எந்த ஒரு மின்சார ஒப்பந்தமும் நான் திமுக அரசு செய்யல அப்படிங்கிற பதிலாக கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்க நீதிமன்றம் இப்படி சில மாநிலங்கள்ல அதிகாரிகளுக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல லஞ்சம் கொடுக்கப்பட்டதாகவும் அல்லது லஞ்சம் கொடுக்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அது அதுக்கப்புறம் இந்திய அரசு அதை தலையிட்டு அதை விசாரணை பண்ணணும். இப்போ இந்தியாவை தாண்டி ஒரு தொழிலதிபர் மேல, இந்தியாவை சார்ந்த ஒரு தொழிலதிபர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வருது, இந்தியாவில் உள்ள மாநிலங்கள்ல அதிகாரிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வருது அப்படின்னா இடி தான் இதுல களத்தில் இறங்கியிருக்கணும், அதானியை கைது பண்ணிருக்கணும். முதலமைச்சரா இருந்தாலும் கைது பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விசாரணை கைதியாவே வச்சிருக்காங்க இல்லையா? அப்படி அதானியை கைது பண்ணிருக்கணும். கைது பண்ணுங்க. இது நாடு விட்டு நாடு பண பணப்பரிமாற்ற பிரச்சனை தானே, இது ஊழல் விவகாரம் தானே இது. ஏன் இதுல இடி தலையிடல? அப்படி இடி தலையிட்டு இருக்கணும், அதானியை கைது பண்ணிருக்கணும். அதானிய விசாரணை கைதியாவே குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்க வச்சிருந்திருக்கணும். வச்சிருந்து விசாரிச்சாதான் உண்மையெல்லாம் வெளியே வந்திருக்கும். போற போக்குல என்ன சொல்றாருன்னா, அதானி எனக்கு மாமனா மச்சானா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதானி குறித்தெல்லாம் என்ன போய் நீங்க மாநிலங்களவையில நாடாளுமன்றத்துல பேச சொல்லி நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கூடாது. அவருக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. அவர் யாருங்க எனக்கு? நீ யார் யார் நீ? அவர் யார்? அவரு அவர் ஏதோ வெளிநாட்டுக்காரரு, அவர் வேற ஊருக்காரரு, அவருக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவரை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க. எனக்கு இங்க மின்சார வாரியம், எனக்கு இங்க திமுக இருக்கு, அங்க மஞ்சள் கொலையில ரெண்டு தரப்பு ஏதாவது வெட்டிக்கிட்டாங்க அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எனக்கு இங்க திமுக இருக்கு. வேற எந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் எனக்கு இங்க திமுக இருக்கு. எனக்கும் எங்க அப்பாவுக்கும் திமுகவை குறை சொல்றதுதான் எங்களுக்கு பிரதானமான வேலை. உன்னை வந்து எனக்கு நான் கோட்டையில சந்திக்கணுமான்னு கேட்கறதா எங்களுக்கு பிரதானமான வேலை அப்படிங்கிற ரேஞ்சில தான் இவர் பேசுறார். நீங்க மாநிலங்களவை, நீங்க எம்பியா இல்லையா சார்? நீங்க எம்பியா இல்லையா? நீங்க இந்திய ஒன்றியத்துல தான் நீங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்திருக்கீங்க. தமிழ்நாடு இந்திய ஒன்றியத்தோடு தான் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது உண்மையா இருந்தா, நீங்க எம்பியா இருக்கிறது உண்மையா இருந்தா, அதானி விவகாரம் குறித்து நீங்க கருத்து சொல்றதும் நீங்க விவாதம் பண்றதும் நீங்க அதை போய் நாடாளுமன்றத்துல பேச்சு அந்த அந்த பிரச்சனையை எழுப்புறதும் ரொம்ப முக்கியமான விஷயமா இல்லையா? அடிக்கடி பெருமையா சொல்வீங்கல்ல, நாங்க நாலே நாலு அமைச்சர்கள் தான், நாலே நாலு எம்பிகள் தான், அன்னைக்கு நாடாளுமன்றத்தையே முட முடக்கணும், இன்னைக்கு நாற்பது எம்பிக்கள் திமுக இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கொந்தளிக்கிறீங்கல்ல. இப்ப நீங்க எம்பி தானே? அதானி விவகாரத்தை குறித்து நோட்டீஸ் கொடுத்து விவாதிக்கணும், இல்லைன்னா நாடாளுமன்றத்தை நடத்தக்கூடாது, மாநிலங்களவையை நடத்தக்கூடாது, அமளியில அமளியில ஈடுபடுவோம் அப்படின்னு நாடாளுமன்றத்தோட மாநிலங்களவையோட த தலைவராக இருக்கிற ஜெக ஜெகதீப் தன்கர், இந்திய துணை குடியரசுத் தலைவரை அப்படியே நீங்க ஸ்தம்பிக்க வைக்க வேண்டியது தானே, போராட்டம் நடத்த வேண்டியது தானே? கதற விட்டார் அன்புமணி, ஃபயர் விட்டார் அன்புமணி, பட்டைய கலப்பினார் அன்புமணி நீங்க எல்லாரும் தம்ப்நெயில் வச்சிருப்பாங்க இல்லையா? ஏன் நீங்க பண்ணல? நீங்க எப்படி ரொம்ப நைஸா நேக்கா அவர் என்ன எனக்கு மாமனா மச்சானா மானம் கெட்டவனே அப்படின்னு எப்படி நீங்க அதானி விஷயத்த அவ்வளவு நேக்கா நீங்க நகர்ந்து போயிட முடியும்? எப்படி நகர்ந்து போவீங்க? தமிழ்நாட்டோட மானம் அமெரிக்காவில போதும்னு சொல்ற நீங்க இந்தியாவோட மானம் ஏன் அமெரிக்காவில போதும்னு பேச மாட்டீங்க? தமிழ்நாடு என்ன தனி நாடாவா இருக்கு? தமிழ் இல்ல அதானி வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் லஞ்சம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாரா? இல்ல தமிழ்நாட்டு முதலமைச்சரை மட்டும் சந்திக்க முயற்சி பண்ணாரா? இல்ல தமிழ்நாட்டு அதிகாரிகள் மட்டும்தான் ஊழல் குற்றச்சாட்டுல சம்பந்தப்பட்டிருக்காங்களா? நாலஞ்சு மாநிலங்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்குல்ல, இந்திய ஒன்றியத்தோட அதிகாரத்துல தானே வருது. வெளிநாட்டு நீதிமன்றம் ஒரு இந்திய தொழிலதிபரை இந்த மாதிரி கண்டிச்சிருக்கு, விளக்கம் கொடுக்கணும்னு கேட்டிருக்கு, இல்லைன்னா தண்டனை தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குல்ல. இதுக்கு ஏன் பிரதமர் வாய் திறக்க மாட்டாரு? ஏன் நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும் அப்படின்னு சொன்னா ஏன் அதுக்கு நேரம் தர மாட்டாங்க?
இங்க ஸ்டாலின் ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டேங்கிறார், பதில் சொல்ல மாட்டேங்கிறாருங்கிற நீங்க ஏன் நாடாளுமன்றத்தை குறித்து பேசவே மாட்டீங்க? நீங்க எம்பி சார், நாடாளுமன்றத்தோட நீங்க எம்பின்னு ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? நீங்க நாடாளுமன்றம் போயிருக்கணும். இப்ப நாடாளுமன்றம் நடந்துகிட்டு இருக்கு, வழக்கம் போல ஆப்சென்ட் ஆனார் அன்புமணினே தொடர்ந்துகிட்டு இருக்கு. சரி, நீங்க அதுக்கு ஒரு காரணம் கூட சொல்லலாம். இல்லப்பா இங்க எங்க மக்கள் மழை வெள்ளத்துல தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு களத்துல உதவி பண்றதுதான் எங்களோட பிரதான வேலை அப்படிங்கிறத கூட நீங்க சொல்லலாம். இதே போலதான் உங்களோட முந்தைய காலகட்டங்கள்ல நீங்க களத்துல போய் மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சரி, அதையும் தாண்டி சரி இப்ப மழை பெஞ்சிச்சு, பேரிடர் வந்துருச்சு, நீங்க உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நாடாளுமன்றம் இன்னும் இருபது நாள் கிட்ட நடக்க போகுது, பதினஞ்சு நாளைக்கு மேல. இனிமேலாவது அங்க போய் மாநிலங்களவையே முடக்கினார் அன்புமணி, கதிகலங்கி போனது மாநிலங்களவை, ஸ்தம்பித்தது மாநிலங்களவை, ஸ்தம்பித்தது நாடாளுமன்ற கட்டிடம் அப்படின்னு ஏதாவது செய்தி வர மாதிரி பேசுவீங்களா? அதானி விவகாரம் குறித்து நோட்டீஸ் கொடுப்பீங்களா? அதானி விவகாரம் குறித்து அதானிங்கிற பேரையாவது நீங்க எம்பியா போய் மாநிலங்களவையில நாடாளுமன்றத்துல உச்சரிப்பீங்களா? இப்படி யார் எந்த தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி விமர்சனம் பண்ணாலும் எங்க ஐயாவை ஒரு மூத்த தலைவரை அரசியல்வாதிய இந்த மாதிரி முதலமைச்சர் அவமானப்படுத்திட்டாரு, அதுக்கு யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. வந்து ஹிண்டன்பர்க் அறிக்கையை பத்தி பேசுறாங்க, அதானியை பத்தி பேசுறாங்க, அதானிக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், இண்டன்பர்க்குக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பொத்தாம் பொதுவா போற போக்குல சப்பக்கட்டு கட்டுற மாதிரி நீங்க ஒரு பொறுப்புள்ள அரசியல்வாதியாவே உங்களோட பதில் இல்லை. அது மட்டும் இல்லாம இந்திய அரசியல்ல அதுவும் முன்னாள் மத்திய முன்னாள் ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நீங்க ஏதோ தமிழ்நாட்டு அளவுல தமிழ்நாடு தான் அரசியல் களம், தமிழ்நாடு தனிநாடுங்கிற மாதிரி ஒதுக்கி வச்சு பேசுறதும், தமிழ்நாட்டோட மானம் அமெரிக்கால போகுதுன்னு பேசுறதும், இதெல்லாம் சுத்தமா ஒண்ணு அரசியல் புது புரிதலற்ற பேச்சா இருக்கணும், இல்ல எங்களெல்லாம் முட்டா பசங்களா மாத்துறதுக்காகவோ இல்ல முட்டா பசங்களா நினைச்சோ நீங்க பேசுறதா இருக்கணும். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டோட மானம் அமெரிக்காவில போலங்க, தமிழ்நாட்டோட மானத்தை அதானி போகடிச்சிருக்காரு, இந்தியாவோட மானத்தை அமெரிக்காவுல அதானி போகடிச்சிருக்காரு. அதை தான் நீங்க முக்கியமா விவாதிக்கணும். ஏன் நீங்க மோடியை கேட்க வேண்டியதானே? உங்க கூட்டணி கட்சி தானே, பாஜகவை கேட்க வேண்டியதானே? ஏன்பா இந்த மாதிரி நீங்க இந்த ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எல்லாம் தூக்கி உள்ள போட்டீங்க, டெல்லி முதலமைச்சர் எல்லாம் தூக்கி உள்ள போட்டீங்க, அந்த துணை முதலமைச்சர் எல்லாம் மிரட்டினீங்க உள்ள போட்டீங்க, இப்படி எல்லாம் முதலமைச்சர்களை எல்லாம் மிரட்டுற அளவுக்கு தூக்கி உள்ள போடுற அளவுக்கு அதிகாரம் படைச்ச நீங்க ஏன் இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் அதானியோட ரகசிய சந்திப்பு நடத்துறாரு? மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, முப்பத்தஞ்சு வருஷ கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இவ்வளவு பெரிய ஊழல் குற்றச்சாட்டை திமுக மேல சொல்றோம், ஏன் நீங்க விசாரிக்க மாட்டீங்க? நீங்க கல்லாட்ட ஆடுறீங்க, நீங்க நேர்மையா இல்ல, நீங்க ஊழல் படிஞ்ச கட்சியா இருக்கீங்கன்னு எங்களுக்கு இப்பதான் தெரியுது, நாங்க கூட்டணியை விட்டு வெளியே வரோம் அப்படின்னு ஏதாவது உங்களால பேச முடியுமா? நீங்க ஏன் சிம்பிளா நீங்க ஏதோ திமுக ஸ்டாலின் இப்படின்னே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு நீங்க அரசியல் பாடம் எல்லாம் சொல்லி தரணும். நீங்க என்ன விரிந்த பார்வையில அரசியலை பார்க்காம ஏதோ ஒரு சின்ன வட்டத்தை போட்டுட்டு அதுக்குள்ள எங்களுக்கு அரசியலை சொல்லிக்கிட்டு இங்கேயே திமுக திமுக அதிமுக அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க ஒரு முன்னாள் ஒன்றிய அமைச்சர், நாங்க எப்படி இந்திய அளவுகளுக்கான அரசியலெல்லாம் நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது? நீங்க மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு, நீங்க மட்டுமே அமைச்சராகிக்கிட்டு, நீங்க மட்டுமே எம்பி ஆகிக்கிட்டு, உங்க மனைவியை மட்டுமே எம்பி ஆக்க முயற்சி பண்ணிக்கிட்டு, மறுபடியும் பாஜக அமைச்சரவையில ஒன்றிய அமைச்சருக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்தா நாங்க எப்போ இந்திய அரசியலை தெரிஞ்சுக்கிறது? இந்தியாவை தாண்டின உலக அரசியலை நாங்க எப்போ கத்துக்கிறது? நீங்க மட்டும் நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன், அந்த நாட்டுக்கு போயிட்டேன், இந்த நாட்டுக்கு போயிட்டேன், ஐநா சபைக்கு போயிட்டேன், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், காலநிலை disaster, climate change, climate disaster, climate எமர்ஜென்சின்லாம் பேசுறீங்க. இல்லை நாங்க என்னைக்கு பேசுறது? நீங்க இன்னும் எங்களை திமுக கிட்டேயே காமிச்சிட்டு இருந்தீங்கன்னா, இன்னும் சுத்தி சுத்தி கடலூர், திண்டிவனம், விழுப்புரம், இங்கேயே தைலாபுரம் தோட்டத்தை வச்சே அரசியல் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, அரசியல் நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்க எப்போ இதெல்லாம் கத்துக்கிறது? அதனால நீங்க அதானியை பத்தி ஏன் மாநிலங்களவையில பேச மாட்டீங்கன்னு எங்க கேள்வி கேட்டுருவாங்களோன்னு நேக்கா அதானி என்ன எனக்கு மாமனா மச்சானா நழுவி போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப பச்சையா தெல்ல தெளிவா தெரியுது. இளைஞர்கள் ஒன்றும் மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவின் மூலமாகவும் சொல்ல வரோம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.